சங்கீதம் அறுபத்தி மூணு ஒண்ணு சொல்லுது, நீங்க உண்மையிலேயே இப்போ உங்களை நீங்களே யோசித்து பாருங்க, ரட்சிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு ஏகப்பட்டோர் சொல்றீங்க, ஆனா அனுபவம் இருக்கான்னு பார்த்தா முதல்ல தேவ பிரசன்னத்துல வாழணும், அவரோட நெருங்கணும், அதிகமா ஜெபம் பண்ணணுங்கிறதான ஒரு வாஞ்சை இருக்கும். கொலோசியர் ஒண்ணு பத்து நீங்க பாருங்க, அங்க எப்படி இருக்கு? தேவனை அறிகிறதான அறிவு உங்களுக்குள்ள அதிகமாகணும். நான் ரட்சிக்கப்பட்டேன் நீங்க சொல்றீங்களா, நான் சொல்லோட குணங்கள் எல்லாம் இருக்கான்னு பாருங்க. தேவன் அறியணும், இன்னும் அறியணுங்கிற ஒரு தாகம் இருக்கும். நீங்க நற்கிரியை உடையவங்களாக இருப்பீங்க. ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல அங்க நீங்க வாசிக்கும் போது என்ன சொல்லு, விசுவாசமும் நல் மனசாட்சி உள்ளவங்களா இருப்பீங்க. அப்ப நீங்க ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னா உங்களுக்குள்ள என்ன இருக்காது தெரியுமா? கசப்பு இருக்காது. இப்ப ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்றீங்க, வெள்ளை துணி உடுத்திருக்கிறீங்க, நல்ல அபிஷேகம் பெட்டகம் போட்டு நல்லா போட்டு சரீரத்தை போட்டு ஆட்டுறீங்க, ஆனா நல்ல மனசாட்சியே உங்களுக்குள்ள இல்லை. ரோமர்கள் நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம் சொல்லுது, நீங்க உண்மையிலேயே ரட்சிக்கப்பட்டீங்கன்னா உலகத்துக்கு ஏற்ற ஒரு வேஷம் தரிக்க மாட்டோம். இப்ப எப்படி ஆகுது? இங்க வரும்போது வெள்ளை துணி, வீட்டுல இருக்கும்போது ஒரு துணி, கல்யாணம் வீட்டு போகும்போது இனி ஒரு துணி, வேற எப்படியெல்லாம் நீங்க மாறுறீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்ப அர்த்தம் என்ன? உள்ள ஒரு அனுபவம் இல்லை. ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஒன்றுல இருந்து மூன்று வரைக்கும் வசனங்களை வாசிப்பீர்களானால், ஒன்று பேதுரு ரெண்டாவது அதிகாரம் ஒன்றுல இருந்து மூன்று வரைக்கும் வாசிப்பீர்களானால், ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுவானே ஆனால் அவனுக்குள்ள ஜெபம் பண்ணணும், ஜெபம் பண்ணணும் தாகம் அதிகமா இருக்கணும், வேத வசனத்தை அறியணும் கேட்கணுங்கிறதான தாகம் அவனுக்குள்ள அதிகமா இருக்கும். ஒன்று யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுது, பிறரை அன்பு கூறுவாங்க. இப்ப ரட்சிக்கப்பட்ட சங்கம் தான் என்னதையா இந்த சபை. ஆனா எத்தனை பேர் பிறரை அன்பு செய்றீங்க? அன்பே கிடையாது. ஒன்று யோவான் மூன்று பதினாலு மறுபடியும் ஒருக்க, ஒரு, ஒருக்க வாசித்துருங்க.
நாம் சகோதரரிடத்தில் அன்பு கூறுகிறபடியால் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறோம் என்று அறிந்திருக்கிறோம்.
ம் ம் ம்
சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன் மரணத்திலே நிலை கொண்டிருக்கிறான்.
ம் உன்கிட்ட அன்பு இருக்கா? அன்பு இருக்கா? அன்பு இல்லை. அன்பு இல்லாத மனுஷன் அவன் நரகத்தை கேட்ட நிலைமையில இருக்கான், நியாய தீர்ப்பு கேட்ட நிலைமையில இருக்கிறான். அவன் மரணத்துக்குள்ளான ஒரு அனுபவம், ஒரு அனுபவம் இல்லை. ஏன்னா அன்பு இல்லாதவன் தேவனை அறியான் இருக்கு. அன்பு ரொம்ப முக்கியம். இப்ப என்ன இருக்கு? வெள்ளை துணி இருக்கு, ஜெபம் இருக்குன்னு சொல்றோம், ஆனா அன்பு இல்லை, ஐக்கியம் இல்லை, நற்சாட்சி கிடையாது.